ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 11வது வசனம். அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக கொடுத்தார்கள். தேவனை காண 3 ராஜாக்கள் அவரை காண்பதற்காக வருகிறார்கள். அந்த குழந்தையை அவர்கள் பார்க்கும் பொழுது, இயேசுவை அவர்கள் பார்க்கும் பொழுது, கடவுளை அவர்கள் பார்க்கும் பொழுது, தேவனை அவர்கள் பார்க்கும் பொழுது என்ன செய்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது, சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து கொண்டு என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு தேவ ஜனமே, தேவனை ஆராதிக்கிற ஜனங்களாகிய நாம் உட்கார்ந்து கொண்டு படுத்துக்கொண்டு தேவனை ஆராதிக்கிறவர்களாய் நாம் இருக்கிறோம். நாம் என்ன சொல்லுகிறோம்? எனக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி, என் தேவன் எந்த சூழலில் இருந்தாலும் என் ஜெபத்தை கேட்பார் என்று சொல்லி, இதோ ராஜாக்கள் இவர்கள் 3 ராஜாக்கள் என்று சொல்லி, இதோ 3 சாஸ்திரிகள் என்று சொல்லி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த சாஸ்திரிகள் கனம் பொருந்தி அந்த சாஸ்திரிகள் என்ன செய்தார்கள்? பிள்ளையை கண்டு சிறு பிள்ளைத்தானே என்று சொல்லி அவர்கள் கொண்டு வந்ததை எடுத்து தூக்கி எறிந்து விட்டு அந்த தாயினிடத்திலே கொடுத்து விட்டோ அங்கே வைத்து விட்டோ செல்லவில்லை. மாறாக சிறு பிள்ளையா இருந்தாலும் இந்த சிறு பிள்ளையின் வடிவிலே என் தேவன் இந்த உலகத்திலே பிறந்திருக்கிறார் என்று சொல்லி கனம் பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். முதலாவது அவர்கள் தாழ விழுகிறார்கள், பணிந்து கொள்ளுகிறார்கள், பொக்கிஷமாகிய இருதயத்தை திறக்கிறார்கள், காணிக்கைகளை அவர்கள் முன் வைக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, தேவனை ஆராதிக்கிற நீங்கள் மற்ற உலக வேலைகளை எல்லாம் இதோ நாம் நின்று கொண்டோ படுத்துக்கொண்டோ அமர்ந்து கொண்டோ செய்ய முடியாத வேலைகளை எல்லாம் எப்படி ஒழுங்கும் கிரமமாக செய்கிறோம். ஒரு தேவாலயத்திற்கு செல்லும் பொழுது நம் பிள்ளைகளை என்ன செய்கிறோம்? தூங்க வைக்கிறவர்களாய் இருக்கிறோம். இதோ நல்ல உணவுகளை கொடுத்து தின்பண்டங்களை கொடுத்து யோசித்து பாருங்களேன். இதோ அந்த பிள்ளைகள் பள்ளிகளுக்கு செல்லும் பொழுது இப்படி சாப்பிட தீனி கொடுத்து தூங்க வைத்தால் நம் பிள்ளைகளுடைய படிப்பு எப்படி முடியும்? ஆனால் தேவாலயம் என்று சொல்லும் பொழுது, தேவனை ஆராதிக்கிற ஸ்தலம் என்று சொல்லும் பொழுது, அதில் பெற்றோராகிய நாம் என்ன செய்கிறோம் என்று சொல்லும் பொழுது, பிள்ளைகளை நாம் எப்படி ஆராதிக்க கொண்டு வருகிறோம் என்று சொல்லி பாருங்கள். முதலாவது நாம் எப்படி அந்த ஆராதிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிறோம், குடும்ப ஜெபம் செய்யும் பொழுது நாம் எப்படி இருக்கிறோம் என்று சொல்லி யோசித்து பாருங்கள். 3 சாஸ்திரிகள் தாழ விழுந்து பணிந்து தேவனை ஆராதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, நம்முடைய சரீரத்திலே சுகம், சரீரத்திலே பலனை, சரீரத்திலே ஜீவனை கொடுத்தவர் நம்மை உண்டாக்கின தேவனுக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து அவரை ஆராதிக்க வேண்டும். எனவே நீங்கள் இந்த நாளிலிருந்து ஒரு முடிவெடுங்கள். தேவனை ஆராதிக்கிற பொழுது இதோ நான் எழுந்து நின்று பணிந்து குனிந்து அவரை நான் ஆராதிப்பேன். காணிக்கையை கடமைக்கென்று நான் செலுத்தாதபடிக்கு என் இருதயத்தை திறந்து, என் பொக்கிஷத்தை திறந்து, அந்த பொக்கிஷத்தில் எதெல்லாம் நான் மேன்மையாக வைத்திருக்கிறேனோ அதையெல்லாம் என் தேவனுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி இதோ முடிவெடுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை உயர்த்துவார், நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த மூன்று சாஸ்திரிகளையும் கொல்ல வேண்டும் என்று சொல்லி ஏரோது நினைத்துக் கொண்டிருக்கிற பொழுது அதை தப்புவித்த தேவனாகிய கர்த்தர், நீங்கள் தேவனை ஆராதிக்கிற பொழுது உங்கள் குடும்பங்களையும் உங்களையும் கர்த்தர் எல்லா பகைஞரின் கைக்கும் விடுதலையாக்குவார் என்பது நிச்சயம் தேவ ஜனமே. எனவே கர்த்தரை தாழ விழுந்து பணிந்து ஆராதிக்க ஆரம்பிங்கள். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன் அவர். எனவே அவரை பணிந்து குனிந்து தொழுது கொள்ளுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, மூன்று சாஸ்திரிகள் உம்மை பணிந்து குனிந்து ஆராதித்து உமக்கு காணிக்கைகளை செலுத்தினது போல நாங்களும் உம்மை கனம் பண்ண, நீர் கொடுத்த இந்த சரீர அவயங்களிலிருந்து உம்மை நாங்கள் துதிக்க ஆராதிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. எங்களை ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.